கதையை யார் தெரியுமா சொன்னாங்க? ஏசப்பாவே இந்த கதையை சொன்னாங்க. யார் சொன்னாங்க?
ஏசப்பாவே
சரி, ஏசப்பா ரொம்ப எவ்வளவு பெரியவர், அவர் ரொம்ப பெரியவர்ல.
அடிப்பாங்க.
அப்ப ஏசப்பாவே அந்த கதையை சொன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்ல.
அமைதியா இருக்கணும். அமைதியா இருக்க மாட்டா.
குட்டி பாப்பா, குட்டி பாப்பா பேசாதண்ணே.
குட்டி பாப்பா அமைதியாவே இருக்க மாட்டேங்கிற.
பார்த்தனா ஒரு அப்பா இருந்தாரா. அந்த அப்பாவுக்கு ரெண்டு பசங்களா. உங்க வீட்டுல எத்தனை பசங்க?
ரெண்டு.
ரெண்டு பசங்க.
நான் ஒரு பையன்.
உங்க வீட்டுல ஒரு பையன், நீங்க ரெண்டு பேரு. அது மாதிரி உங்க வீட்டுல உங்க வீட்டுல மூணு பேரு. Very good. அத மாதிரி அவங்க அந்த அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டு பையனுங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பையன் ரெண்டாவது பையன் இருந்தாங்களாம். ஃபர்ஸ்ட் பையன் வந்து அப்பா வந்து என்ன சொல்றாரோ அதுதான் கீழ்ப்படிவாராம். வசந்தி இப்படி உட்காந்துரு. ஃபர்ஸ்ட் பையன் என்ன பண்ணுவாரா, அப்பா என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு தான் கீழ்ப்படிவாராம். அப்பா வந்து ஏதாவது வேலை செய்ய சொன்னா என்ன பண்ணுவாராம், செய்யறப்பா செய்யறப்பான்னு கீழ்ப்படிவாராம். ஆனா ரெண்டாவது பையன் என்ன பண்ணுவானா, நல்லா குடிச்சு கெட்ட ப ப நண்பர்களோட சேர்ந்து பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணினே இருப்பானா. அப்படிப்பட்ட பசங்களை அப்பாவுக்கு பிடிக்குமா?
ம்.
பிடிக்காதுல்ல. இருந்தாலும் இந்த அப்பா பையனை ரொம்ப நேசிச்சாராம். எவ்வளோ புத்திமதி சொல்லியிருப்பாருல, கெட்ட நண்பர்களோட சேராதப்பா, நல்ல நண்பர்களோட போய் சேருப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாருல.
ஆ
ஆனா அவங்க அப்பாவுடைய பேச்சுக்கு கீழ்ப்படியவே இல்லையா.
கீழ்படியில
ஒரு நாள் என்ன பண்ணானா, இப்போ அப்பா சொத்து வச்சிருந்தா அந்த சொத்து யாருக்கெல்லாம் பங்கு?
படி மூஞ்ச ரெண்டு பேருக்குமே பிச்சு தந்துடுவாங்க.
ஆமா, ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்குல்ல. அவன் சொன்னானா, வா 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 பிஸ்கட் தரேன், வா பிஸ்கட் தரேன், நிறைய பிஸ்கட் தரேன், உட்கார் வா.
ஏய், கிஃப்ட் தராங்கடா, கிஃப்ட் தராங்க,
இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருப்பா இருப்பா விடுப்பா.
கிஃப்ட் தருவாங்க. பத்து.
பாத்தீங்கன்னா அப்பாவுடைய சொத்துல யாருக்கு பங்கு இருக்கு? ரெண்டு பிள்ளைங்களுக்கு பங்கு இருக்குல்ல. ரெண்டாவது பிள்ளை சொன்னானா, என்னுடைய என்னுடைய சொத்து வந்து எனக்கு கொடுத்துருங்க, என் பங்கை எனக்கு கொடுத்துருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே வந்து அப்பா வந்து என்ன சொல்லியிருப்பாரு, போடாப்பா சொல்லியிருப்பாரா? எவ்வளோ சொல்லியிருப்பாரு, போவாதப்பா போவாதப்பான்னு.
ஆஹா,
ஆனா ஒத்துக்கவே இல்லையா. என் பங்கு எனக்கு கொடுத்தே ஆகணும், நான் உங்களை விட்டு போயிடுறேன், என் பங்கு எனக்கு கொடுங்க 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 நச்சரிச்சு என்ன பண்ணானா, அப்பா கிட்ட இருந்து பங்கு வாங்கி போயிட்டானா.
பங்கு வாங்கிக்கணும்.
இப்ப ஃப்ரெண்ட்ஸு, கெட்ட ஃப்ரெண்டுங்களாம் என்ன பண்றாங்க, அவனை கூட கூட கூட்டிட்டு போயிட்டு பொண்ணுங்களோட குடிக்கிறதுல போதை பொருள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், பணத்தை எல்லாம் என்ன பண்ணிட்டாங்களா, பணத்தெல்லாம் என்ன பண்ணிட்டாங்களா, வேஸ்ட் ஆயிடுச்சான்.
ஜாலி பண்றாங்க. வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
கெட்ட நண்பர்கள் எப்ப இருப்பாங்க? பணம் இருக்கிற வரைக்கும் தான் கூட இருப்பாங்க.
பணம் இருக்குந்தா இருக்கு.
நல்ல நண்பர்கள் எப்பவுமே இருப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு உங்க கூட ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படி உங்களுக்கு இருக்கணும்? நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். எந்த ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்?
நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸா நீங்க என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? அப்படியே அவங்க கெட்டவங்க இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும், நல்ல பழக்கத்தை நீங்க சொல்லி தரணும். சண்டே ஸ்கூலுக்கு வரீங்கல்ல, இந்த கதையெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி அவங்கன்னா நல்ல பிள்ளைங்களா மாத்திடணும். சரிங்களா? பாத்தீங்கன்னா அவன் கெட்ட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ன பண்ணா, பணத்தை எல்லாம் ஆமா வேஸ்ட் பண்ணிட்டான், வேஸ்டா போயிடுச்சு, ஊதாரித்தனம் பண்ணிட்டான்.
வேஸ்ட் பண்ணிட்டான்.
இப்ப பணம் போன உடனே ஃப்ரெண்டுங்கெல்லாம் போயிட்டாங்க. பணம் போனோடனே ஃப்ரெண்டுங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ அவனுக்கு என்ன ஆகுது? பசிக்குது, என்ன பண்றது தெரியல. அப்பா கிட்ட போக முடியாதுல்ல. அப்போ ஒரு வேலைக்கு போகலாம் சொல்லி வேலைக்கு போனான். அங்க இடத்துல பாத்தீங்கன்னா ஒரே பஞ்சமா. அவன் போன இடத்துல ஒரு பன்னி மேய்க்கிற வேலைக்கு போனானா. எங்க போனானா?
பண்ணி
பன்னி மேய்க்கிற வேலைக்கு போகும்போது அவனுக்கு பசிக்குதான். அந்த பன்னினா சாப்பிடும், தவிடு சாப்பிடும்ல, தவிடு தவிடு அதை அப்படியே எடுத்து சாப்பிடலாம்னு நினைச்சானா. அந்த பன்னி சாப்பிடுற தவிடு சாப்பிடலாம்னு நினைக்கும் பொழுது அந்த ஓனர் பார்த்துட்டாராம். ஓனர் பார்த்துட்டு, ஏய் என்னடா பன்னி மேய்க்க சொன்னா தவிடு உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கிற, போடா வேலையை விட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்ப என்ன பண்ணிருப்பான் அவன்? ஊன்னு அழுதுன்னு இருப்பான். என்னடா இந்த முதலாளி பன்னி சாப்பிட்ற தவிட கூட வந்து சாப்பிட விட மாட்டாரு அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பான்? ஓன்னு அழுதுகிட்டே யோசிக்கிறானா, நம்ம அப்பா கிட்ட எவ்வளோ வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அப்பா கிட்ட வேலை செய்யற வேலைக்காரங்கெல்லாம் மூணு வேளை வயிறார சாப்பிட்றாங்களே, நம்ம ஏன் இங்க பன்னி மேய்க்கிற இடத்துல உக்கா இருக்கணும்?
என்னத்துக்கு மண்ணு போட்டு
சரி நம்ம வந்து மீண்டும் வந்து அப்பா கிட்டயே போயிடலாம். எப்படி போலாம்? ஒரு வேலைக்காரனா போலாம். எப்படி போலாம்?
வேலைக்காரனா போனா அங்க உட்காரணும்.
இங்க உட்காருவா. கிள்ளக்கூடாது. கிள்னா அண்ணாக்கு வலிக்கும்ல, சரியா? நம்மள மாதிரி எல்லாரையும் நேசிக்கணும். கிள்னா வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும்ல. அப்ப அண்ணா போய் கிள்ளினே இருந்தா கிள்ளக்கூடாது. தப்பான காரியம் யாரும் செய்யக்கூடாது. கிள்றது, தலையில போட்டு அடிக்கிறது தப்புன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது.
முதல்ல எட்டி ஓடுகிறான்.
தம்பி நீ இப்படி வா, நீ வெரி குட் பாய் தானே, நீ வெரி குட் பாய் தானே,
வசந்த், நீ குழந்தையாப்பா? நீ குழந்தையா? நீ பெரிய பையன் தான் நீ.
அஞ்சாவது படிக்கிறான்.
சரியா? பாருங்க, சண்டே ஸ்கூலுக்கு வரவங்க எல்லாம் very good boy very good கேர்லா இருக்கணும். அப்போதான் ஆன்ட்டி சந்தோஷமா கிஃப்ட் கொடுப்பேன், சரிங்களா? ஓகே, கதைக்குள்ள போலாமா? சரி, எதுக்குள்ள எது எதுல விட்டேன்? அவன் என்ன பண்றான்?
நல்ல வேலையா அவங்க அப்பா கையில
நல்ல வழியா அவங்க அப்பா கையில போனான்.
ஆஹ் அப்பா கிட்ட போலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டான். அப்பா கிட்ட போலான்னு நினைக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, எப்படி போலான்னு நினைச்சா? பிள்ளையா போலான்னு நினைச்சானா, வேலைக்காரனா போலான்னு நினைச்சானா?
வேலைக்காரனா
வேலைக்காரனா போலான்னு நினைச்சானா. அப்ப அந்த தெருவுல அவன் வரானா. அப்பா வந்து பாத்துக்கினே இருக்கிறாராம். எப்பயுமே என்ன பண்ணுவாராம், பால்கனில இருந்து பாத்துனே இருப்பாராம். பையன் வருவானா, பையன் வருவானா, பையன் வருவானா பாத்துக்கினே இருப்பாராம். பாத்தீங்கன்னா அவங்க அப்பா பையன் வந்து பிச்சைக்காரன் மாதிரி போறான். அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு பண்ணி மேய்ச்சிட்டு எப்படி போவான்? சென்ட்டு வாசனையாவா இருக்கும்? நாத்தத்தோட என்ன பண்றான், போறான். போகும்போது மத்த அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, எங்கடா வந்த, சொத்தெல்லாம் அழிச்சிட்டு எங்க வீட்டாண்ட வந்திருக்கிறேன் கேட்பாலாம் கேட்க மாட்டாங்களா?
கேப்பாங்க.
ஆனா அந்த அப்பா ஏசப்பா மாதிரி, அந்த அப்பா ஏசப்பா மாதிரி ரொம்ப நல்லவர். என்ன பண்ணானா, பையன் வரும்பொழுது என்ன பண்ணானா, பையன் வீட்டாண்ட போறதுக்குள்ள என்ன பண்ணாரா, அப்பா ஓடி வந்து கட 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 கடன்னு ஓடி வந்து என்ன பண்ணாரா, அப்படியே கட்டி புடிச்சுக்கினாரா. பையன் என்ன பண்ணாரா, கட்டி புடிச்சுக்கினானா. பையன் அப்பா சாரிப்பா சாரிப்பா சாரிப்பான்னு கேக்குறதுக்குள்ள என்ன பண்ணானா, முத்தம் கொடுத்தானா. முத்தம் கொடுத்து கட்டி புடிச்சி சொன்னானா, பா வாப்பா வீட்டுக்குள்ள வாப்பா வீட்டுக்குள்ள வாப்பான்னு கூட்டின்னு போயிட்டு வேலைக்காரனை கூப்பிட்டாங்களாம். முதல்ல இவனுக்கு நல்லா குளிப்பாட்டி என்ன பண்ணுங்க, நல்ல ட்ரெஸ்ஸு போடுங்க. என்ன பண்ணுங்க, நல்ல ட்ரெஸ்ஸு போடுங்க, கைக்கு மோந்திரம் போடுங்க, காலுக்கு செருப்பு போடுங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாருக்கும் ட்ரீட்டு பார்ட்டி, கொழுத்த கன்று அடிங்க, நல்ல விருந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்பா என்ன பண்ணாராம், பையனை பேசவே விடலையாம்.
சொன்னார்.
பையனை என்ன பண்ணலையா, பேசவே விடலையா.
பேசவே
இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு காரணம் தெரியுமா? புத்தி தெளிஞ்சா. என்ன தெளிஞ்சா?
புத்தி தெரிஞ்சா.
என்ன புத்தி தெளிஞ்சுது? நம்ம அப்பா கிட்டயே போயிடலாம், அப்பா கிட்டயே போயிடலாம், நான் பண்ணது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணது தப்பு தான், நம்ம அப்பா கிட்டயே போயிடலாம்னு நினைச்சான் பாத்தீங்களா?
புத்தி தெரிஞ்சா. இப்போ தப்புதான்.
நம்ம வந்து பரத்துக்கும் பரத்துக்கும் விரோதமா பாவம் பண்ணிட்டோம், நம்ம அப்பா கிட்டயே போயிடலாம் நினைச்சான் பாருங்க.
உட்காருங்க மேடம், மேடம் உட்காருங்க.
அதனாலதான் அதனாலதான் என்னாச்சான் அவனுக்கு பாத்தீங்கன்னா புத்தி தெளிஞ்சதுனால தான் அவனுக்கு அந்த ஆசீர்வாதம். இன்னைக்கு கூட நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்? தப்பு பண்ணிட்டா என்ன பண்ணணும்? யாரெல்லாம் தப்பு பண்ணீங்க?
தப்பு பட்டு அப்பா
கிள்ளுறது, இப்போ தலையில போட்டு அடிக்கிறது, கால் எட்டி உதைக்கிறது, பொய் சொல்றது
பாய்
கல்லு
எல்லாமே தப்பு தான். தப்புன்னா என்ன அர்த்தம்?
தெரியாது தம்பி.
கல்லை தூக்கி போடுறது.
எல்லாமே தப்பு தான்.
இதோ இப்போ கூட பண்ணிங்கிறேன் நீங்க சொல்ல சொல்ல.
சரிங்களா? ஐயோ மண்ணு தூக்கி காலில் போட்டுக்காதப்பா. தப்புனா எல்லாமே தப்பு தான், கரெக்டுங்களா? தப்பு பண்ணா என்ன பண்ணணும்?
ஜி போடாத
ஏசப்பா சாரி ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு அப்பா கிட்ட வந்துடணும். சரிங்களா? அப்பா விட்டு ஓடி போயிடக்கூடாது, ஏசப்பா விட்டு ஓடி போயிடக்கூடாது.
மண் போடாத இன்னொரு
கதை புரிஞ்சிச்சா? அப்புறம் பெரிய பையன் வந்தானா, என்ன ஒரே அமக்கலமா இருக்கு, ஒரே சவுண்டா இருக்குன்னு சொல்லி வேலைக்காரங்கிட்ட கேட்டானா. வேலைக்காரன் சொன்னானா, இத மாதிரி உங்க தம்பி வந்துட்டாரு, இத மாதிரி அப்பா கைக்கு மோதிரம் போட சொன்னாரு, காலுக்கு செருப்பு போட சொன்னாரு, புது ட்ரெஸ் போட சொன்னாரு, பாட்டி வைக்க சொன்னாருன்னு சொன்ன உடனே பெரிய பையன் கோவம் வந்துச்சான். அப்பா நான் எவ்வளோ நாள் நீங்க சொல்றதெல்லாம் செஞ்சிருக்கேன், எனக்கு ஒரு ஆடு வச்சிருப்பீங்களா, எனக்கு ஒரு கண்ணுக்குட்டி வச்சிருப்பீங்களா, அதை விட்டுட்டு தம்பிக்கு ஊர் சுத்திட்டு வந்த உதாரியா வந்த தம்பிக்கெல்லாம் செஞ்சீங்களேப்பா அப்படின்னு அண்ணனை போட்டு கேட்டானா. அப்பாவை போய் கேட்டானா. அப்பா அப்பா சொன்னாரு, அப்பா அவன் செத்து போயிருந்தான்ப்பா.
ஏய்
என்ன பண்ணியிருந்தான்?
ஆ செத்து போயிருந்தான், செத்து போயிருந்தான்.
அவன் செத்து போயிருந்தான், திரும்பி வந்துட்டான்ப்பா. வந்தவன் எப்படி வந்தான்? புத்தி தெளிஞ்சு நல்ல பிள்ளையா வந்திருக்கிறான்.
தெரிஞ்சு நல்லா வந்துருக்கான்.
புத்தி தெளிஞ்சு நல்ல பிள்ளையா வந்திருக்கிறான், அவன் நான் சேர்த்துக்கிறேன்ப்பா.
இதோ இவன் கூட அப்படி வந்துங்களா
என்னோட இதெல்லாம் உன்னோட இது. என்ன சொன்னாரு?
மனுஷன் அப்படி அடிப்பேன்.
என்னோட இதெல்லாம் உன்னுடையது.
மனுஷன்
சொல்லுங்க பார்க்கலாம், என்னோட இதெல்லாம்
கை கை காட்டு
என்னோடது
உன்னுடையது. Very good. என்னோட இதெல்லாம்
உன்னுடைய
என்னோடதா உன்னோடது
ஆ பாத்தீங்களா, இந்த பாப்பா கூட பாத்தீங்கன்னா எல்லாரும் கிள்ளிச்சு. இப்ப நான் சொல்லிச்சு, ஆன்ட்டி சொன்ன வார்த்தையை அழகா சொல்லிச்சு பாத்தீங்களா, என்னோட இதெல்லாம்
உன்னுடையது.
உன்னோடது.
ஆ என்னோட இதெல்லாம் உன்னுடையது அப்படின்னு அந்த அப்பா வந்து பெரிய பையன்கிட்ட சொன்னாரு.
உன்னுடையது.
சரிங்களா? இதே மாதிரிதான் நல்ல பிள்ளைங்களா இருக்கவங்களாம் யாருடைய பிள்ளைங்க?
ஏசப்பா.
ஏசப்பாவுடைய பிள்ளைங்க. அப்ப கெட்ட பிள்ளைங்க இருக்க கெட்ட பிள்ளைங்களா இருக்கவங்களாம் யார் பிள்ளைங்க?
அப்பால ஏத்திடுவேன். அடிப்பேன் இதோ இங்க
அவங்களும் ஏசப்பாவுடைய பிள்ளைங்களா மாற முடியும்.
ஆமா.
கெட்ட பிள்ளைங்களா இருக்கிறவங்களும் ஏசப்பா பிள்ளைங்களா மாற முடியும்.
மாறுவாங்க. மாறுவாங்க.
சரிங்களா? ஓகேவா? கெட்ட பிள்ளைங்க சொல்லி நம்ம அவங்கள வெறுக்க கூடாது. இப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு வந்து கெட்ட பழக்கத்துல பேசக்கூடாது.
பிஸ்கட் தருவாங்கப்போ.
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கெட்ட பழக்கத்துல இருக்கலாம். அவங்கள நீங்க என்ன பண்ணணும்? நல்ல பிள்ளைகளா உங்களால மாத்த முடியும். சரிங்களா? அவங்களால ஏசப்பா கிட்ட நல்ல பிள்ளைங்களா கொண்டு வர முடியும். ஓகேவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? வெரி குட், கை தட்டுங்க பார்க்கலாம்.
கை தட்டு.
ஏன்னா கெட்ட பிள்ளைங்களையும் ஏசப்பா நல்ல பிள்ளைங்களா மாத்துவார்.
மண் துண்டுறான்.
கெட்ட பிள்ளைங்களையும் ஏசப்பா நல்ல பிள்ளைகளா மாத்துவார். நம்ம அதுக்கு ஒண்ணு ஒன்னே வந்து செய்யணும்னா செய்யணும், மனம் திரும்பணும். என்ன செய்யணும்?
மண்ணு சாப்பிடுறான்.
மனம் திரும்பணும், புத்தி தெளியணும்.
மண்ணு சாப்பிடுறான்.
சரிங்களா? இந்த கதையில பாத்தீங்கன்னா இந்த கதையை வந்து யார் யாருக்கு சொன்னது?
ஏசப்பா வந்து
ஏசப்பா தான் சொன்னார். கதையை ஏசப்பா தான் சொன்னார். வெரி குட். பேர் என்னப்பா?
ரோஹித்.
ரோஹித்துக்கு எல்லாம் கை தட்டுங்க. ஓகே, இந்த கதையில வந்து அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு.
ரெண்டு பிள்ளைங்க. எல்லாம் கை தட்டுங்க. Very good. எந்த பிள்ளை நல்ல பிள்ளை?
பெரிய பிள்ளை.
ஃபர்ஸ்ட் பிள்ளை.
ஃபர்ஸ்ட் பிள்ளை நல்ல பிள்ளை. இப்பதான் வந்த கதை நீ கரெக்டா சொல்ற பாரு. வெரி குட், கை தட்டுங்க பார்க்கலாம். சரி, எந்த பிள்ளை கெட்ட பிள்ளை?
செகண்ட் பையன்
ரெண்டாவது பிள்ளை. கெட்ட பிள்ளை என்ன பண்ணாரு?
மனம் திரும்பினாரு.
ஆ, மனம் திரும்பினாரு. அவர் அப்பா கிட்ட இருந்து என்ன வாங்கிட்டு போயிட்டாரு?
சொத்து.
சொத்து எல்லாம் பணம் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு. வெரி குட், கை தட்டுங்க பார்க்கலாம். பணம் இருக்கும் போது யாரெல்லாம் கூட இருந்தாங்க?
ஆமா, ஃப்ரெண்ட்ஸுங்க
ஃப்ரெண்ட்ஸ். பணம் போன பிறகு அவங்க என்ன பண்ணிட்டாங்க?
போயிட்டாங்க.
அவங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, கெட்ட ஃப்ரெண்ட்ஸ். கெட்ட ஃப்ரெண்டா இருக்கிறதுனால தான் பணம் போன பிறகு போயிட்டாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருப்பாங்கல்ல.
இருப்பாங்க.
நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் எப்பவுமே கூட இருப்பாங்க, பணம் இருந்தாலும் இல்லைனாலும். ஆனா கெட்ட ஃப்ரெண்ட்ஸ்ங்க மட்டும் தான் பணம் இல்லைன்னா போயிடுவாங்க. சரிங்களா? அவங்க தான் கெட்ட ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது பையன் என்ன வேலை செஞ்சாரு?
பண்ணி மேய்ச்சாரு.
பன்னி மேய்ச்சாரு. அவர் எதை சாப்பிடணும் ஆசைப்பட்டாரு?
தவுள்.
ஆ, தவிடு. வெரி குட், கை தட்டுங்க பார்க்கலாம். தவிடு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அது அவருக்கு கிடைச்சதா?
கிடைக்கல.
முதலாளி என்ன பண்ணாரு?
கொடுக்கல.
ஆ, அப்போ அவர் என்ன பண்ணாரு?
தொத்திட்டாரு. போயிட்டாரு.
வீட்டுக்கு போயிட்டாரு.
போயிட்டாரு.
புத்தி தெளிந்து போனார். புத்தி தெளிந்து எங்க போனாரு?
வீட்டுக்கு போனாரு.
அப்பா கிட்ட எப்படி போனான்னு நினைச்சாரு? வேலைக்காரனாவோ பையனாவா? ஆ, வேலைக்காரனா போனோம் தான் நினைச்சாரு.
வேலைக்காரனா
அப்பா பார்த்த உடனே என்ன பண்ணாரு?
கட்டி பிடிச்சிக்கினாரு.
குஷி ஆயிட்டாரு.
ஆ, வெரி குட். அப்புறம் என்ன பண்ணாரு?
துணி போட்டாரு.
துணி போட்டாரு. அப்புறம் என்ன பண்ணாரு?
செருப்பு
ஆ, மோதிரம், செருப்பு, அப்புறம்
குளிக்கவே இல்லை.
ட்ரெஸ் போட்டாரு.
ஆ ட்ரெஸ் போட்டாரு.
புலி போட்டாரு.
முக்கியமா என்ன பண்ணாரு? விருந்து ஒண்ணு அடிக்க சொன்னாரு.
பர்ஸ் போட்டாரு.
Very good. இத பார்த்த உடனே யாருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு?
பெரிய செகண்ட் பையன், ஃபர்ஸ்ட் பையன்.
ஆ, அண்ணனுக்கு. பாரு, இப்பதான் வந்து சொல்லிட்டு அது பதில் பதில் சொல்லினுக்கிறான். அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு. கரெக்ட்டுங்களா? ஏ, அதுக்கு வந்து அப்பா என்ன சொன்னாரு? பெரிய பையன்,
என்னுடைய வேலை ஒண்ணு.
அவன்
ஆ, என்னோடதான் முன்னுடையது. உன் பேர் என்னப்பா?
பேர் என்னப்பா?
ஜஸ்வந்த்.
ஆ, ஜஸ்வந்துக்கு எல்லாம் கை தட்டுங்க.
நல்லா கரெக்டாக சொல்லு.
Very good. கதையை ரொம்ப சூப்பரா பார்த்தீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஏலாம் இல்ல.
சரி, இப்போ மனப்பாடம் சொல்லலாமா?
உன் பேர் கூட சாக்கி, ஆனா உன் பேர் சாக்கி.
தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இன்னொரு சொல்லலாமா? ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கடைசியா சவுண்டா சொல்லலாமா? பின்னாடி சவுண்ட் வர மாட்டேது. சாப்பிட்டீங்களா மதியம்? ஆ. ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
போட்டுக்கோங்க, சரிங்களா? உள்ள இன்னொரு ரவுண்டு போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு மேல ஒரு கல்லு, வைரக்கல்லு. பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு, அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் இது போல போட்டுருங்க, ஓகேங்களா? புரியுதா? உறைஞ்சிட்டீங்களா? மோதிரம் எல்லாம் உறைஞ்சாச்சா?
இருங்க, நான் அண்டர் வரேன்.
யாரெல்லாம் மோதிரம் உறைஞ்சது? ஆ, வெரி குட். கை தட்டுங்க பார்க்கலாம். வெரி குட், உறைஞ்சிட்டியா? சூப்பர். சரி, என்ன எல்லாம் மஞ்சள் கலர்லேயே உரை உறைஞ்சிட்டீங்க? ப்ளூ கலர் பிளாக் கலர் உரையக்கூடாது. சரி, ஓகே, மோதிரம் உறைஞ்சிட்டீங்களா? அதுக்கப்புறம்.